சண்டிகரில் நடைபெற்ற தேசிய அளவிலான சவாட்டை பிரெஞ்சு பாக்ஸிங் போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டு இரண்டு தங்க பதக்கமும் நான்கு சில்வர் பதக்கமும் இரண்டு வெண்கல பதக்கமும் பெற்று சாதனை படைத்தனர். இதில் பதினேழு வயது உட்பட பாக்ஸிங் போட்டியில் ஹரிஹரசுதன் தங்கப்பதக்கமும், கௌசிக் பதினான்கு வயதுக்குட்பட்ட அசாட் பாக்ஸிங் போட்டியில் தங்கப்பதக்கமும், அபிநயா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட காம்பேக்ட் பாக்ஸிங் போட்டியில் வெண்கல பதக்கமும் பரிசும், அசாட் பாக்ஸிங் போட்டியில் வெண்கல பதக்கமும், பதினான்கு வயதுக்குட்பட்ட அசாட் பாக்ஸிங் போட்டியில் அபிஷேக் பிரபா, நிஷ்வந்த் ஆகியோர் வெள்ளி பதக்கமும், ஸ்ரீவர்சன் வெண்கல பதக்கமும், ஹரி நிவாஸ் பதினோரு வயதுக்குட்பட்ட அசாத் பாக்ஸிங் போட்டியில் வெள்ளி பதக்கமும் இடமும் பெற்று சாதனை படைத்தனர். இதில் சென்னை, திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, குரவப்புலம் ஆகிய பகுதியில் இருந்து மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த போட்டியை சண்டிகர் சவாத்தே பிரெஞ்சு பாக்ஸிங் அசோசியேஷன் நடத்தினர். தமிழ்நாடு சவாத்தே அசோசியேஷன் தலைவர் விக்ரம், தமிழ்நாடு சவாத்தே அசோசியேஷன் செயலாளர் சுதாகர் மற்றும் திருத்துறைப்பூண்டி முத்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் முத்துக்குமரன் மற்றும் மன்னார்குடி பயிற்சியாளர் கார்த்தி, துளசியாப்பட்டினம் பயிற்சியாளர் ஸ்ரீராம் ஆகியோர் மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். மொத்தம் இரண்டு தங்க பதக்கமும் நான்கு வெள்ளி பதக்கமும் ஒரு வெண்கல பதக்கமும் பெற்று சாதனை படைத்தனர்.
உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்குன்னு புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.